நளினியை பார்த்து கதறி அழுத T Rajendar, இப்படியும் கூட நடக்குமா? நடிகை நளினி சமீபத்தில் கொடுத்த பேட்டி ஒன்று ரசிகர்களை ஆச்சரியத்தில் ஆழ்த்தியிருக்கிறது. 1980களில் சினிமாவுக்கு வந்த நளினிக்கு 82ஆம் ஆண்டு T Rajendar இயக்கத்தில் வெளியான உயிர் உள்ளவரை உஷா படம் பெரிய வெற்றியாக அமைந்தது. அதன் பின்னர் டாப் ஹீரோக்களுடன் ஜோடி சேர்ந்த நளினி ராமராஜனை காதலித்து திருமணம் செய்து கொண்டார். நளினிக்கு ஏற்கனவே சினிமா அறவே பிடிக்காதாம். திருமணத்திற்கு பிறகு சினிமாவில் நடிக்க வேண்டாம் என்பதே அவருக்கு அவ்வளவு சந்தோஷமாக இருந்ததாம். ஆனால் காலம் ராமராஜனை விவாகரத்து செய்த பிறகு நளினியை மீண்டும் சினிமாவில் கொண்டு வந்து சேர்த்தது. ராமராஜன் உடனான விவாகரத்துக்கு பிறகு நளினி மீண்டும் T Rajendar இயக்கத்தில் காதல் அழிவதில்லை என்ற படத்தில் நடித்திருந்தார். இதில் வில்லியாக அவர் நடித்திருப்பார். அந்த படத்தின் படப்பிடிப்பில் நளினியை பார்த்ததும் T Rajendar அழுது விட்டாராம். என்னுடைய உயிர் உள்ளவரை உஷா ஹீரோயினுக்கா இந்த நிலைமை என்று சொல்லி அழுதாராம். நளினி இந்த விஷயத்தை தான் பேட்டியில் பகிர்ந்திருந்தார். அது மட்டுமில்லாமல் ஜாதகத்தை நம்பி ராமராஜன் தன்னை விவாகரத்து செய்து விட்டதாக அவர் சொன்ன விஷயம் இப்படியும் கூட ஒருவருக்கு நடக்குமா என்று இருந்தது. இதனை கேட்ட ரசிகர்கள் வியப்பில் உள்ளனர்.